அன்றைக்கு அடியன் ராமநாதபுரம் சேதுபதி அவர்கள் அந்த தேர்தலுக்கு நின்றால் அந்த இடத்துல என்னை தவிர வேறு ஒருவரும் போட்டியிட முடியாது என்று இருந்தது. அன்றைக்கு தேர்தலுக்கு நிற்க அடியன் ஆசைப்படவில்லை. இந்த நிலையிலே மறுநாள் பொழுது விடிந்தால் நாமினேஷன் தாக்கல் செய்ய வேண்டிய நாள். முதல் நாள் இரவு அடியனுக்கு தந்தி வந்தது. எனக்கு மதுரை ஜில்லா காங்கிரஸ் கமிட்டிக்கு வந்த தந்தி என்ன கூறுகிறது என்றால், Thevar அவர்கள் கண்டிப்பாக ராமநாதபுரத்திலே ராஜாவோடு போட்டியிட வேண்டும், போட்டி போட தவறக்கூடாது, காங்கிரஸ் போட்டி போடாமல் அவர் ஜெயித்து வந்து விடுவாரானால் அப்போது ஜஸ்டிஸ் கட்சியின் செல்வாக்கு தமிழ்நாட்டில் அதிகமாகிவிடும், காங்கிரசுக்கு இது அவமானம், Thevar அவர்கள்தான் காங்கிரசின் மானத்தை காப்பாற்ற வேண்டும் என்று தந்தி வந்தது. இன்னும் ஒரு தந்தி வந்தது. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியிலிருந்து 250 ரூபாய் தந்தி மணி ஆர்டர் அனுப்பியிருக்கிறது, அதை நீங்கள் டெபாசிட்டுக்காக கட்டிக்கொள்ளுங்கள் என்று கண்டிருந்தது. என்னை தேர்தலில் நிற்க வேண்டும் என்று அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியிலிருந்து தந்தி. அன்றைக்கு என்ன நிலைமை என்ன? நான் போட்டி போட்டு நிற்கின்ற காலத்தில் என்னுடைய நிலைமை என்ன? அன்றைக்கு பிரிட்டிஷ் சர்க்காரிலே நான் கூட்டங்களிலே பேசக்கூடாது என்று வாய்ப்பூட்டு சட்டம். ஓட்டர்களை பார்த்து ஓட்டு போடுங்கள் என்று கேட்பதற்கு முடியாது. இன்னொரு அலங்கோலம் என்னவென்று கேட்டால், என் தகப்பனார் ராஜாவின் காரிலே ஏறிக்கொண்டு என் மகனுக்கு ஓட்டு போடாதீர்கள், என் மகன் நம் குலத்தலைவன் ராஜாவை எதிர்க்கிறான், இது நம் முட்டாள்தனம், இமாலயத்தில் இருந்து கன்னியாகுமரி வரை உள்ள மகான்கள் எல்லாம் ராமலிங்க விசாலத்திலே தங்கி சேதுபதியை வணங்கி போகிறார்கள், இப்படி இருக்க என் மகன் காங்கிரஸ் கட்சியிலே சேர்ந்து கொண்டு ராஜாவை எதிர்ப்பது தவறு என்று என் தகப்பனார் எனக்கு விரோதமாக பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த காலம். நான் பிரச்சாரம் செய்து ஓட்டு கேட்காமலேயே அப்போது அந்த தேர்தல் நடந்தது.